Welcome back to V P Facts Time. இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னா, நம்ம இந்தியாவில் உள்ள தமிழ்நாட்டில் உள்ள
salem district பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஏற்காடு கிழக்கு தொடர்ச்சி மலையில அமைஞ்சிருக்கு.
ஏற்காடு ஹில்ஸ் வந்து கடல் மட்டத்திலிருந்து ஆயிரத்தி ஐநூத்தி பதினைந்து மீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த ஹில்ஸை சுத்தி ஏற்காடு ஃபால்ஸ் மற்றும் பூங்காக்கள் அமைஞ்சிருக்கு. இங்கு காஃபி தோட்டம் மற்றும் ஆரஞ்சு பழங்கள் இங்கு பிரபலம். இந்த அணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு கட்டி முடிக்கப்பட்டது. இந்த அணை சுமார் நூற்றி இருபது அடி கொண்டது. இதை ஸ்டான்லி நீர்த்தேக்கம் என்றும் அழைப்பார்கள். இந்த அருவி செல்வராயன் மலை தொடர்ச்சியில் அமைந்துள்ளது. இது சுமார் முன்னூறு அடி உயரம் கொண்டது. சுக்னேஸ்வரர் டெம்பிள் பதிமூணாம் நூற்றாண்டு சுந்தரபாண்டிய மன்னரால் கட்டப்பட்டது. இந்த கோயில் சிவனுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்டது.
சங்கரகிரி கோட்டை பதினைந்தாம் நூற்றாண்டு விஜயநகர மன்னரால் கட்டப்பட்டது. இந்த கோட்டை மலையின் மேல் அமைஞ்சிருக்கு.
இந்த கோயில் தாரமங்கலம் என்ற ஊர்ல அமைஞ்சிருக்கு. இது பதிமூணாம் நூற்றாண்டு கட்டப்பட்டது. salem district சுத்தி இருக்க பவுண்டரிஸ் பத்தி தான் பார்க்க போறோம். சவுத் சைடுல ஈரோடு district, நார்த் சைடுல தருமபுரி district, வெஸ்ட் சைடுல நாமக்கல் district, ஈஸ்ட் சைடுல கள்ளக்குறிச்சி district.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, share பண்ணுங்க, subscribe பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் வீடியோ. Bye friends. அடுத்து என்ன மாவட்டம் வேணும்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.